ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் 31, 2024, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி 5. இதற்கான விடைகளை பார்த்துடலாமா? இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. மாலையில் பெய்யும் மழை. மாலையில் பெய்யும் மழை என சொல்லலாம். அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. அதுதான் இது அந்தி மழை. சரி, அப்படியே வந்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? 2 மேலிருந்து கீழ் ஏதோ ஒன்று வருதுப்பா, கிராஸ் ஆகுது, என்னன்னு பார்க்கலாம். திகைப்பு இன்னொரு வார்த்தை. திகைப்பு, நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு வரல, அதுதான். அதுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? திகைப்புக்கு வந்து மேலே ஆரம்பிக்குது. மலைப்பு சொல்லலாமா? மலைத்து போதல், மலைப்பு. சரி, அப்படியே 3 இருக்குது, இது என்னென்னு பார்க்கலாம். இடமிருந்து வலம். யூனிவர்சிட்டி கடைசி எழுத்து இல்லை. யூனிவர்சிட்டிக்கு என்ன சொல்லலாம்? பல்கலைக்கழகம். கடைசி எழுத்து இல்லையா அதுக்கு? ஸோ பல்கலைக்கழக அப்படின்னு போடலாம். பல்கலைக்கழக, பல்கலைக்கழக அப்படின்னு போட்டுடலாம். சரி, இப்போது 5 பார்க்கலாமா? 5 எங்கே இருக்குதுப்பா? 5 5 5 இங்கே இருக்குது. மேலிருந்து கீழ். மார்கழியில் டேஸ் பெய்யும். மார்கழி மாதம் மழை பெய்யாது, பனி தான் பெய்யும். பனி பெய்யும். 6 பார்க்கலாம். நிபு அப்படின்னு இருக்குது. 6 இடமிருந்து வலம். ஒரு சுவை. என்ன சுவை இது? நிபு சுவை, இனிப்பு, இனிப்பு. சரி, 4 பார்க்கலாமா? மேலிருந்து கீழ். கவிஞர்கள் படைப்பது 3 எழுத்துல சொல்லணும். கவிஞர்கள் படைப்பது கவிதை போட்டுடலாமா? கவிதை, கவிதை. ஓகே, அப்படியே 7 கீழிருந்து மேல் என்னென்னு பார்க்கலாம். பசுக்களை பராமரிக்கும் இடம் 3 எழுத்து. பார்த்திங்கன்னா கோயில்களில் வந்து வச்சுருப்பாங்க, பசுக்களை வைத்து பராமரிப்பாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? கோசாலைன்னு சொல்லுவாங்க. அதுதான் இது, கோ சா லை. சரி, இப்போது இது பார்க்கலாமா? 8 இருக்குது, வலம் இருந்த இடம்னு நினைக்கிறேன். மாநகராட்சியாகும் நகரம். ஓகே, இப்போ புதுசாக வந்து ஒரு நகரம் மாநகராட்சி ஆகுதான். பார்த்திங்கன்னா செய்திகளில் படிச்சிருப்பீங்க, சமீபத்தில் ஒரு மாதத்துக்குள்ளே வந்து 4 நகரங்கள் வந்து மாநகராட்சியாக மாற்றுறாங்களாம். காரைக்குடி, திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, அப்புறம் வந்து இன்னொன்று காரைக்குடி. இந்த 4 இதை வந்து மாற்ற போகிறாங்க, அதுக்கு மாநகராட்சியாக மாற்ற போகிறாங்களாம். ஸோ கோன்னு இருக்குது, அப்போ இங்கே வந்து புதுக்கோட்டை சரியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 6 எழுத்தில் போடணும். புதுக்கோட்டை சரியாக இருக்கும். புதுக்கோட்டை.
11 கீழே இருந்து மேல் இருக்குதா? இருக்குதே. நலம் 3 எழுத்துல சொல்லணும். நலத்தை என்ன சொல்லலாம்? சுகம். 9 வலம் இருந்த இடம் என்னென்னு பார்க்கலாம். போட்டி நடக்கும் இடம் 3 எழுத்தில் சொல்லணும். போட்டி நடக்கிற இடம் வந்து களம் சொல்லலாமா? போட்டி களம். சரி, 12 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். 12 வலம் இருந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்க்குது? மாபெரும் முனிவர். மாபெரும் முனிவர், நிறைய முனிவர்கள் இருக்காங்க அங்கே. மாபெரும் முனிவர் யாரை சொல்லலாம்? ஒருத்தரை சொன்ன இன்னொருத்தர் கோச்சிப்பாங்களே. சரி, இவங்க வந்து இங்கே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்துடலாம். 10 கீழே இருந்து மேல் போட்டு வரலாம். 10 கீழே இருந்து மேல் டேஸ் தடுக்க வேண்டும். எதை தடுக்க வேண்டும்? டைன்னு முடியுது. ஏதோ ஒரு டையை தடுக்க வேண்டும். என்ன டை அது? தீமையை தடுக்க வேண்டும். திருட்டை தடுக்க வேண்டும் போடலாமா? திரு இட்டை, திருட்டை தடுக்க வேண்டும். தீ இருக்குது, சு தீ. 12 மாபெரும் முனிவர், சு ரெண்டாவது எழுத்து வருது, என்ன போடலாம்? விசுவா மீ தீர இர் விஸ்வாமித்திரர் போட்டுடலாம். சரியா? ஸோ இங்கே மாபெரும் முனிவர் வந்து வலம் இருந்த இடம் 8 எழுத்து வந்து விஸ்வாமித்திரர். விசுவா மீ இத் தி ர இர். சரி, தீடைன்னு இருக்குது. 10 கீழ் இருந்து மேல் டேஸை தடுக்க வேண்டும், திருட்டை தடுக்க வேண்டும். சரி, அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன், எதுவும் விடுபடலை. சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இந்த கேள்விக்கான விடைகளை எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வார்த்தைகள், வாக்கியத்தை அனுப்பும் கடிதம், மின்னஞ்சல், வாட்ஸ்அப் ஆகியவற்றில் உங்கள் பெயர், முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை குறிப்பிடுங்கள். உங்களோட பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, உங்களோட இமெயில் அட்ரஸ்ஸு, அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர், இது நாலுத்தையும் கண்டிப்பாக நீங்கள் விடை அனுப்பும்போது குறிப்பிட்டு அனுப்பணும். குறுக்கெழுத்து போட்டி, வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் போட்டிகளின் போட்டி எண் மற்றும் இதழ் வெளியான தேதியையும் குறிப்பிட மறக்க வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னா போட்டி எண் வந்து குறுக்கெழுத்து போட்டி 5ன்னு எழுதிட்டு இன்றைய தேதியை வந்து குறிப்பிட்டு அனுப்பணும். இது வந்து ஆரம்பத்திலேயே மேலேயே வந்து இதை எழுதிருங்க. எழுதிட்டு தான் நீங்கள் விடைகளை வந்து கீழே எழுதி அனுப்பணும். அடுத்தது வந்து பரிசு போட்டிகள் தொடர்பாக தொலைபேசி, செல்பேசியில் அழைப்பதை தவிர்த்திடுங்கள். கடித பரிமாற்றம் எதுவும் செய்யப்பட மாட்டாது. ஃபோனில் தொல்லை பண்ணக்கூடாது. அப்புறம் லெட்டர் கெட்டர் போட்டு என்னாச்சுங்க, கடையை எப்போ திறப்பீங்க, அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. அவங்களே வந்து செலக்ட் ஆனவங்க பேரை வந்து அடுத்த 2 வாரம் கழித்து தெரிவிப்பாங்க. வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவதை ஆசிரியர் குழுவின் முடிவே இறுதியானது. ஓகே, என்ன பண்ணணுன்னா படைப்புகள் பரிசு போட்டி விடைகளை அனுப்ப வேண்டிய முகவரி: தேவதை இதழ், தினத்தந்தி, 86 VK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007.
இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் கொரியர் பண்ணலாம், இல்லைன்னா போஸ்ட்டில் அனுப்பலாம். மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க, devathai@dt.co.in. இந்த மின்னஞ்சல் முகவரிக்கும் கூட வந்து நீங்கள் வந்து விடைகள் அனுப்பலாம், தட்டச்சு செஞ்சு அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்காங்க, 89 39 11 88 88. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட வந்து நீங்கள் தட்டச்சு செஞ்சு அனுப்பலாம். எப்படியாவது அனுப்பிடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. 3-4 ஆப்ஷன் கொடுத்து 3 ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. கொரியரில் அனுப்பலாம், இல்லைனா வந்து போஸ்ட்டில் அனுப்பலாம், அப்புறம் வந்து இமெயிலில் அனுப்பலாம், அப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். ஆனால் அனுப்பிடுங்கப்பா அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. சரி, அவ்வளோதான். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா வந்து சென்ற முறை அப்படின்னா வந்து 10/3/2024 அன்றைக்கு வந்து குறுக்கெழுத்து போட்டி 2, அதற்கான சரியான விடைகள் மற்றும் தலா 500 ரூபாய் பரிசு பெறும் 10 அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு விடைகளை கொடுத்துட்டாங்க. அதுக்கான பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே இருக்குது. இது அப்படியே நல்லா ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க, உங்கள் பேர் இருக்குதான்ட்டு. உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே எங்களுக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. சென்ற வாரமும் சில பேர் தெரியப்படுத்தியிருந்தாங்க, இந்த வாரமும் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு பரிசு கிடைத்தால் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. மற்றவங்களும் இதை பார்த்து ஊக்கமடைவார்கள், பாராட்டுவார்கள் உங்களை. அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் மறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இன்றைக்கு வந்திருந்த தினமலர் வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து போட்டிக்கான விடைகளை வந்து இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். அந்த போட்டிக்கும் வந்து உங்கள் விடைகளை அனுப்பி வையுங்கள். அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து பார்த்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.